இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நம் ஆண்டவர் இயேசு சீடர்களை பார்த்து ஒரு கேள்வியை கேட்கிறார். மக்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள்? அதற்கு சீடர்கள் சிலர் திருமுழுக்கு யோவான் என்றும், சிலர் எலியா என்றும், முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்லுகிறார்கள் என்று பதில் தருகிறார்கள். முதன்மை சீடர் பேதுரு சரியான பதிலை கொடுக்கிறார். நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று தன்னுடைய தனிப்பட்ட அறிவிலிருந்து, அனுபவத்திலிருந்து அவர் பதில் கொடுக்கிறார். அன்பானவர்களே, மெசியா என்றால் அருட்பொழிவு செய்யப்பட்டவர், தி அனாயிண்டட் ஒன் என்று பொருள்படுகிறது. சரியான புரிதலோடு பதில் சொன்ன பேதுருவை ஆண்டவர் வெகுவாகவே பாராட்டுகிறார். ஆனால் நற்செய்தியினுடைய இரண்டாவது பகுதியிலே நாம் பார்க்கிறோம், அருட்பொழிவு செய்யப்பட்ட மெசியாவாகிய இயேசு பல துன்பங்களின் வழியாக, சிலுவைகளின் வழியாகத்தான் இந்த உலகத்தை மீட்டெடுக்க முடியும் என்கின்ற மாபெரும் உண்மையை சொன்ன பொழுது பேதுரு அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். அவரை தனியாக சந்தித்து, ஆண்டவரே, இந்த துன்பம் உமக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறார். சற்று நேரத்திற்கு முன்பாக பாராட்டை பெற்றுக்கொண்ட பேதுரு இப்பொழுது இயேசுவினுடைய கண்டித்தலை பெற்றுக் கொள்ளுகிறார். அப்பாலே போ சாத்தானே என்று ஆண்டவர் இயேசு அவரை பார்த்து குறிப்பிடுகிறார். அன்பிற்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் கூட அருட்பொழிவு செய்யப்பட்டவர்களாக இருக்கிறோம். கிறிஸ்தவர்களாக வாழ ஆண்டவர் நம்மை அபிஷேகித்திருக்கிறார். இந்த அபிஷேகம் துன்பங்களை கடந்து வருவதற்கான ஒரு அபிஷேகம். நம்முடைய அன்றாட சிலுவைகளை சுமந்து இயேசுவின் பாத சுவடுகளை பின்பற்றுகின்ற ஒரு அபிஷேகமான ஒரு வாழ்க்கை. துன்பம் இல்லையேல் விண்ணகத்தில் நமக்கு இடம் இல்லை. அன்பிற்குரியவர்களே, மக்கள் எதிர்பார்த்து வந்த மீட்பர் இயேசு ஆண்டவர் இதை நன்கு அறிந்திருந்தார். அவர் தூரத்திலிருந்து மக்களை ஒரு வார்த்தையினால் மீட்டெடுக்கவில்லை. மாறாக அவரே இந்த உலகத்தில் இறை மனிதனாக பிறந்து பாடுபட்டு தன் உயிரை கொடுத்து நம்மை மீட்டருளினார். அவரை பின்பற்றுகிற நாம் ஒவ்வொருவரும் கூட சிலுவைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சிலுவை வேண்டாம் என்று சொன்னால் நாம் சாத்தானின் சொல்லை கேட்கிறோம் என்று அர்த்தம். நம்முடைய இறையியலே துன்பத்தின் இறையியல் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம்.
எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மால் அபிஷேகிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நினைத்து உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அந்த அபிஷேகத்தின் வல்லமை சிலுவையை போன்ற நாங்கள் சுமக்கின்ற வாழ்வின் பாதையிலேதான் முழுமை பெறுகிறது என்பதை உணர்ந்து எங்கள் அன்றாட சுமைகளை நாங்கள் சுமந்து அபிஷேகத்திற்கு அர்த்தம் கொடுக்கிறவர்களாய் உம்மை வந்து அடைய எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் தந்தையே, ஆமேன்.